ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து எப்போவுமே மாவு வந்து மீதம் ஆயிடுச்சுன்னா அந்த இட்லி மாவை என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கடைசி நேரத்தில் அதை இட்லியும் ஊற்ற முடியாது, அதை தோசையும் ஊற்ற முடியாது, ரொம்பவும் அந்த மாவை என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அதுக்கு இப்போ சூப்பரான ஒரு ஐடியா நான் இதில் பாருங்கள். கடுகு, உளுந்து, கடலப்பருப்பு, கொஞ்சம் பெருங்காயம், கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் தக்காளி, அப்புறம் கருவேப்பிலை, கொத்தமல்லி இதுவும் தெரிய கொஞ்சம் மேலால் அப்படியே தூவிட்டு அதை நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிவிட்டு கொஞ்சம் மஞ்சத்தூளும் பெருங்காயத்தூளும் போட்டு இன்னும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு நல்லா வதக்கணுன்னா கொஞ்சம் ஆற விடுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா மாவில் இதை சேருங்க. மாவில் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் அது மாவில் கொஞ்சம் நல்லா ஊறட்டும். ஊறுனதுக்கப்புறம் நீங்கள் வந்து அதில் அடை பண்ணாலும் சரி, இல்லை மொறு மொறுன்னு தோசை பண்ணாலும் சரி, இதுக்கு வந்து சைட் டிஷ் வந்து தேவைப்படாது. இதை அப்படியே சா சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி மீதம் இருக்கிற மாவில் நீங்கள் குழி பணிகாரத்தில் குழி பணியாரமும் இதில் செய்யலாம். நான் அதை இன்னொரு வாட்டி நான் உங்களுக்கு செஞ்சு காமிக்கிறேன். அது இன்னும் இதை விட இன்னும் அதிகமாக டேஸ்ட்டோடு இருக்கும். குழி பணியாரமும் செஞ்சு பா செஞ்சு பாருங்கள், அதுவுமே நல்லாயிருக்கும். அடையாகவும் ஊற்றிக்கலாம், மெலிசு தோசையாகவும் ஊற்றிக்கலாம், குழி பணியாரமும் செஞ்சுருக்கலாம். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அது போல் செஞ்சு. உங்களுக்கு சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.